சீட்டி காட்டி
அதை எட்டாவது பொண்டாட்டி காட்டி என் பொண்டாட்டி பாட்டிக்கு வந்தது பெரிய போட்டி.
போட்டி சீட்டி காட்டி ஓட்டி பூட்டி மாட்டி தலவாழ இலை முக்கடி சொலை ஓடினாய் மலை சாராய மலை கலை வள்ளி கிள்ளி சொல்லி கள்ளி பள்ளி ஓடினாய் வஞ்சி வஞ்சி அஞ்சு செஞ்சி வெள்ளாடி பிஞ்சு இஞ்சி அஞ்சு.
அந்த போட்டி நின்று அவனு சீட்டி 7 7 காட்டி 4 ஓட்டி ஓட்டி ஓட்டில வச்சு பூட்டி ஆள் வச்சு மாட்டி இந்த ஊர்ல போட்டாங்க தலைவாழ இலை. அதை வச்சாங்க முக்கிய சொல்ல சாப்பிட்டு ஓட்டோட தோட்டத்து வழியா ஓடுங்க. பெருத்த மலை, மலைக்கு பக்கத்துல காசு சாராய ஒலை, அது வாங்கி எடுத்து ஒரு கலை, ஒரு பொண்ணு பேரு வள்ளி, லேசா கிள்ளி அவன் அண்ணன் சொல்லி அவன் எடுத்துடா ஜல்லி அடிச்சா பாருங்க உந்துட்டு ஒரு பள்ளி வாங்கி ஓட்டோட்டமா ஓடுற பக்கத்துல வஞ்சி அதுல போடுகிற பஞ்சு அதுல எடுத்து அஞ்சு நேரா எடுத்துட்ட செஞ்சு அங்க விற்கமா வெள்ளாரி பிஞ்சி அதுல வாங்கின ஒரு இஞ்சி ஏன் வள்ளிமடம் இஞ்சி வீங்குடுமா எங்க
ஆமா
நெஞ்சு நெஞ்சு
அறிவ டேய் அறிவற்றவனி காலத்தாமத விதத்தை கட்டுக்கத்தலை கொட்டி அளந்து சொல்கின்றான்.
நெஞ்சு வர்றது மணி 5. ஏய் ஆஹா ஏய்
நாய் அது போகட்டும். இது எந்த இடம்
அவன் பாடுறா இன்னும் ஒரு பாட்டு பல்ல எந்த வேணுமா இது தெரியாது.
சொல்றா?
நல்லா தெரியும், நல்லா தெரியும், நீங்கள் சொன்னால் தெரியும்.
என்ன தெரியும்? என்ன தெரியும்? அறிவற்றவனி.
ஏய் ஏய் இதான் தண்டுவார வனம்.
டாய், இதுதான் தண்டகாரண்ய வனம்.
ஏய் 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 வாதாபி எனதாபி.
ஆமா, இந்த தண்டகாரண்ய வனத்தை பரிபாலனம் செய்து கொண்டு வாதாபி எனதாபி. ஆமா, நாங்கள் யாராருக்கு திருமண பிறந்தோம்?
ஏய் யாரா இருக்கு?
டாய், ஜெயன் என்ற சூரனுக்கு வைசாசுரன் பிறந்தான்.
ஏய் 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 ஏய்
அந்த வைசாசுரனுக்கு வாதாபி எனதாபி என்று சொல்லக்கூடிய இரு வல்லவர்கள் பிறந்திருக்கிறோம்.
வாதாபி எனதாபி சொல்றதுக்கு. ஏய்
இந்த தண்டகாரண்ய வனத்தை நாங்கள் பரிபாலனம் செய்து கொண்டிருக்கின்றோம்.
ஏய் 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 எப்படிங்க?
இருந்த போதும் எங்களுக்கு உணவு எப்படி தெரியுமா? எனது தம்பி இருக்கின்றானே எனதாபி, அவன் என்னமா செய்வேன்?
எனதாபி, ஏய் ஏய் ஏய்
எங்களுக்கு உணவு வேண்டும் என்றால் டாய் ஆடாக மாற வேண்டும் என்றால் ஆடாக மாறிடுவான்.
வாங்க தம்பி.
ஆமா, யாரையாவது பார்த்து அவர்களுக்கு உணவு அளித்துட்டு அப்புறம் தான் நாங்க சாப்பிடுறது.
ஏய் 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 ஓஹோ எப்படி?
அந்த உணவு எப்படி தெரியுமா? அசைவம் என்று கேட்டால் ஆடாக மாறி அவனை வெட்டி சமைத்து அவர்களுக்கு சாப்பாடு போடணும்.
ஏய் ஏய் வெட்டி ஏய் ஓ ஏய் ஏய்
சாப்பாடு போட்டு அவங்க சாப்பிட்டால் தம்பி என்று கூப்பிட்டால் அவன் வைத்த கீட்டு கொண்டு வருவான்.
ஏய் ஐயோ அப்புறம் அன்னைக்கு பிடிச்சி சாப்பிடுங்க.
அப்ப அவங்க நாங்க சாப்பிடுறது வழக்கம். ஆமா, இதை அசைவம் இல்லை சைவம் என்று சொன்னார்கள்.
ஏய் ஏய் பழமா மாறுவீங்க.
பழமாக மாறிடுவான், அதை சாப்பிடுவான்.
ஏய் ஏய் வெளியே வந்துடுவான்.
தம்பி என்று குரலிட்டா போதும், அப்படியே கீச்சுன்னு வெளியே வருவான். அப்படியே அவங்க இதுதான் எங்களுக்கு வழக்கம்.
ஏய் உங்க தொழில தொழில் யார் வந்தாலும்.
ஆமா, இந்த தண்டகாரண்ய வனத்தை எப்படி நம்மளை பரிமாணம் செய்யணும்?
ஏய்
அது போயிட்டான். நாய் காவலா, நாய் இருந்த போயிடும்.
ஐயா ஏய் ஆமாங்க.
தம்பியை பார்க்க வேண்டும். ஓடி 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 ஓடி.
ராஜா ஆண்டாமது இரண்டாம் பாத்திரத்தில் பொறித்து வேண்டாம் கருகில். வேண்டாம் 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 தூக்கி தள்ளும். அதலம் விதலம் சுதலம் தராதலம் பாதாளம் என்று ஈரேழு பரலோகம் அஷ்டத்துக்கு பாலகர் 46 ரிஷிகள் இந்திரர் ஏழுகாந்தர் சத்யா அஷ்டத்துக்கு பாலகர் அனைவரும் எனக்கு அடக்கமாக இருக்க வேண்டும்.
லைட்டு தூக்கிடு.
அப்படி இருக்கு அந்த பவனம்.
ஏய், இருக்கட்டும் இருக்கட்டும்.
யாரங்கு
ஐயா வணக்கம் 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 வணக்கம்.
இரு இரு, கொஞ்சம் இறக்கி
வேண்டாம்.
ஏய் சைலன்ஸ்.
ஏய், அந்த வண்ண வணக்கத்தை வச்சாரு.
ஏய் ஏய் ஏய்
ஆமா, அனிதினமும் எனக்கு முன்னதாக வரக்கூடிய நீ
கீழே தான் வரும்.
ஆ
ஏன்டா காலத்தாமதம்?
கொஞ்சம் இறக்கிட்டு என்னாண்ட போடு.
யாரை கேக்குறீங்க?
உன்னதான் கேக்குறேன், ஏன்டா
என்னன்னு கேட்டீங்க?
இறக்க சொல்கிறேன், இறக்கிட்டு
காலதாமதம்?
அப்ப கேளுங்க.
நீ பின்னாடி போட்டு கவரில் வரும்.
ஏய், அனிதினமும் எனக்கு முன்னதாக வந்து எஜமான் எப்ப வருவார் வருவார் என்று வழி மீது விழித்து காத்திருக்கக்கூடிய காவலர் ஏன்டா காலதாமதம்?
ஓ ஏய் ஆ ஆமா ஆமா. எப்ப கேட்டீங்க? எப்ப கேட்டீங்க?
இப்பதான் கேட்டேன்.
என்ன கேட்டீங்க?
வாடா அப்படியே. நான் என்ன?
வணக்கம்.
ஏய், அனிதினமும் எனக்கு முன்னதாக வந்து ஏய் எதிர் சிம்மாசனத்தை சிக்கல் எஜமான் எப்ப வருவார் வருவார்?
ஏய் ஏய் ஆ ஓ ஏய் வருவார் வருவார் எதிர்பார்த்துக்கிறீங்க.
ஆமா.
அப்ப கேட்க வேண்டிய கேள்வி நீ கேட்கறதுல பொறுத்துக்கிறீங்க, நான் சொல்றதுல பொறுத்துக்கிறீங்க.
ஏய், சபாஸ்.
நீ கேட்க வேண்டும், நான் சொல்லணும்.
ஏய்,
அப்ப கேளுங்க.
என்னதான் கேட்டுங்கிறா?
அப்ப என்னதான் நான் சொன்னேன்?
ஏய், எனக்கு முன்னதாக வரக்கூடிய நீ ஏன்டா காலதாமதம்?
ஓ நல்ல கேள்வி தானே?
ஆமா, நல்ல கேள்விதான்.
நல்ல கேள்வி. நீ கேட்கணும், நான் சொல்லணும்.
ஆமா, நான் என்னதான் பண்ணிக்கிறேன்?
அப்ப நீ ஐயா அதுல பாருங்க, சொல்ல போற கதை.
எதுல பாரு? ஏய்,
ஐயா இந்த ஊர்ல ஒண்ணு புகழ்ந்து பேசுறீங்க, உங்க வீரம் இருக்குது, பராக்கிரமம் இருக்குது.
சபாஷ் சபாஷ்
எப்படி ஐயா பாய்வதே புலிக்குட்டி, துள்ளி ஓடுவதே மான்குட்டி, நீங்க சீருவதே சிங்க குட்டி, நீங்க தின்னுவதே பன்னி குட்டி.
ஆஹா, சபாஷ். ஆமா ஆமா.
ஐயா ஐயா நீங்க தப்பா நினைக்கிறீங்க.
ஏய் ஏய், யார் பண்ணி?
ஒரு ஊர்ல ஒரு பன்னி, ஒரு ஊர்ல ஒரு பன்னி.
யாரா செல்லல போடா ஸ்கூட்டி.
ஒண்ணு பண்ணி சொல்லுவேன், கைவாட்டம் பண்ணி வாங்க ஐயா.
ஏய், தெளிவா இருக்கணும் யாருக்கு
ஒரு ஊர்ல ஒரு பன்னி.
யார் பண்ணியா?
ஐயா ஒண்ணு பண்ணின்னு சொல்லணும்.
யாரா பண்ணியா?
ஐயா கைவாட்டம் அப்படி வாங்க, அப்படி வாங்க.
ஏய், பண்ணி,
ஒரு ஊர்ல ஒரு பன்னி. அந்த பன்னி என்ன பண்ணுது? 10 குட்டி போட்டுச்சு.
சபாஷ், 10 குட்டி.
எத்தனை குட்டி? அந்த 10 குட்டியில 9.
ஏய், யார் 9? யாரா 9?
ஐயா ஐயா 9 ஒன்று சொல்லணும் ஐயா. 9 குட்டி செத்து போச்சு.
ஏய் ஏய், ஒரு குட்டி.
10 குட்டியில இருப்பது ஒரு குட்டி. அந்த ஒரு 9 குட்டி பால ஒரு குட்டி குடிச்சுனா எப்படி கொழு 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 அது போல ஒண்ணு தூக்குறேன்.
ஏய்
சிரிக்காத, நீ சிரிச்சா எனக்கு சில்லுன்னு.
டேய், எங்க சில்லுக்குதா? அங்கே சில்லு, அங்கே சில்லுக்குது.
வணக்கம்.
ஏய், எங்கடா சில்லுக்குது?
இல்லைங்க ஐயா, பயம் பயம் ஒரு பயங்க.
இங்கே சில்லுக்குது. பயம் பயம் பயம். ஏய், எனக்கு முன்னதாக வரக்கூடிய நீ ஏன்டா காலதாமதம்?
ஏய் கேக்குறீங்க, நல்ல கேள்வி, நல்ல கேள்வி.
ஏய் ஏய் ஏய், ஆமா,
நீ கேக்குறீங்க பிறந்துக்கிறீங்க, நான் சொல்றதுக்கு பிறந்துக்கிறேன். அதுல பாருங்க, சொல்ல போற கதையில நானும் சொல்லாம போறதில்ல.
ஏல பாரு, சொல்லு.
அப்ப சொல்றேன், நீ என்ன கேட்டீங்க?
ஏய், ஏன்டா காலதாமதம் கேட்டேன்?
நல்ல கேள்விதான்
நல்ல கேள்வி தான்டா, நல்ல கேள்வி தான், நல்ல கேள்வி தான், நல்ல.
ஐயா. அதுல பாருங்க, சொல்ல போற கதையில ஐயா ஒரு ஊர்ல ஆண் எலி பெண் எலி.
சபாஷ். ஏய், ஆ, சைலன்ஸ் சைலன்ஸ், ஆ சைலன்ஸ், அண்ணா சைலன்ஸ்.
ஏய் சரி கொடுப்பா, விடு. ஏய் விட்றா சொல்லு.
சபாஷ் சபாஷ்.
உடுப்பா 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 விடு விடு.
ஆ ஆ ஆ ஆ
அவன் அப்படிதான் போறப்பான் விடு. ஏன்னா அவன் ஊருக்கு வந்துக்கிறோமேண்ணா, அவங்க ஏதோ சொன்னாலும் நம்ம கேட்டுதான் போகணும். அவங்க 10 மாதம் நம்ம 10 மாதம் குறை மாதம் நம்ம போகணும். அதுக்கு தான் விடு.
ஏய்
உடுப்பா உடுப்பா.
ஏய் ஏய் ஏய்
ஐயா ஒரு ஊர்ல ஒரு ஆண் எலி பெண் எலி இருந்ததுங்க.
ஏய், ஆணில் ஒன்று பெண்ணில் ஒன்று.
ஆண் எலி பெண் எலி, பெண் எலி ஒண்ணு.
ஏய் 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 ஏய்,
இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி. அப்படி இருக்க நேரத்துல இந்த பெண்ணெலி என்ன பண்ணுது? ஆண் எலி பெண் எலி விட்டுட்டு பூச்சா வச்சுக்குதுங்க.
டேய் டேய், மனுஷன் தான் கூச்சா வச்சுக்கிறான்னு பார்த்தா எலி கூட கூச்சா வச்சுங்குது.
ஆமாங்க வச்சுக்குது மகாராஜா.
அப்படியா?
அவங்க பெண்ணெலி தூங்க வச்சுட்டு இரவு 12 மணிக்கு கிளம்பி அது மாதிரி ஓடுது.
ஏய், 12 மணிக்கு ஓடுது.
போய் பார்த்தா 12 மணிக்கு பூஜா கிட்ட பேசிக்குது.
ஏய் ஏய், ஆ ஆ ஆ ஏய் ஏய்,
இந்த ஆண் எலி பெண் எலி பாக்குது, என்னடா நம்ம வீட்டுக்காரர் காணாம்.
காணோம்.
ஒரு நாள் பார்த்து, 2 நாள் பார்த்து, 3 நாள் பார்த்து, தொடர்ந்து பார்த்தா இது மான போயினே இருக்குது.
ஏய் ஏய், போயினே இருக்குது.
பெண்களுக்கு சந்தேகம் வந்தது. பெண்களுக்கு அப்படியே கிடுகிட்டு என்ன படிச்சு தூங்குற மாதிரி தூங்குச்சு.
ஏய் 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 ஏய்
எலி எங்கதான் போகுதுன்னு சொல்லிட்டு அவன் வீட்டுக்காரன் பின்னாடியே போச்சு.
ஏய் ஏய்
பின்னாடி போனா பூஜா கிட்ட போய் எலிகிட்ட பேசிக்குது.
ஏய்,
பெண்களை அரிசியை கூட கடன் கொடுப்பாங்க, ஆம்பளையார கொடுப்பாங்களா?
ஆமா
யாரும் கொடுக்க மாட்டாங்க.
ஆமாண்டா.
இந்த எலி கோவம் வந்துடுச்சு.
ஏய் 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 ஏய்,
எலி கோவம் வந்துடுச்சு. நம்மளை விட்டுட்டு இதாவில் இருக்குது அரிகளை ஜென்னுமே நீ ஏன் எலி கறக்குற?
யாரு?
ஏய் பாஞ்சால் தேவனுடைய பந்தத்துக்காரங்க.
அப்படி சொன்னதும் கோப்பட்டு ஏடி இழுத்து போட்டு பட்டார் படார் அடிச்சு திடீர்னு ஏஞ்சி பார்த்தா இதெல்லாம் கனவு.
யானவு யானவு. ஏய், ஏண்டா கால்காரன் என்று கேட்டால் கட்டு கையில் கொட்டி அழைக்கின்றாய்.
ஏய் ஏய் ஐயா ஏய் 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 ஏய்
ஏண்டா? ஏய், நான் யார்? நான் எப்படிப்பட்டவன்? என்னோட வீரம் என்ன? என்னோட வீரம் என்ன?
ஏய்
ஏய்,
ஒண்ணு மேல வர உட்காரு.
உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. ஏய், அப்படி இருக்கும்போது ஆமாண்டா.
வா பலராம் என்று அழைப்பார்கள். ஏய் ஏய் ஏய்.
ஏய், அப்படி இருக்க. ஏய், அண்ணன் சந்திக்க வேண்டும். புறப்படு, புறப்படு.
பாஞ்சால்.